ஒரு பசுமையான தோட்டம். அந்த தோட்டத்தில் நிறைய காய்கறிகள் வளர்ந்து கொண்டிருந்தன. அந்த காய்கறிகளில் மிகவும் பெருமையாக இருந்தது ஒரு பெரிய கத்தரிக்காய். ஒரு நாள் தோட்டத்தில் ஒரு மண்புழு அமைதியாக சென்று கொண்டிருந்தது. அதை பார்த்து கத்தரிக்காய் பேச ஆரம்பித்தது. கத்தரிக்காய்: ஹலோ மண்புழு, நானே இங்குள்ள எல்லா காய்கறிகளிலும் சிறந்தது. என்னுடைய நிறமும் வளர்ச்சியும் அனைவரின் பார்வையையும் ஈர்க்கும். நீ என்ன நினைக்கிறாய்? மண்புழு: நீ உண்மையிலேயே அழகாக இருக்கிறாய் கத்தரிக்காய். ஆனால் நான் பார்க்கும்போது எல்லாவற்றிலும் அழகு காண்கிறேன். பூமி, மழை, சூரியன் இவை எல்லாவற்றும் இணைந்தால்தான் நாமெல்லாம் இங்கு இருக்க முடிகிறது. கத்தரிக்காய்: ஆமாம், ஆனால் என்னைப் போல பெரியதும் பளபளப்பானதும் ஆகக்கூடுமா? நீ என்னால் பெருமைப்பட வேண்டும். மண்புழு: நான் எதற்காகவும் பெருமைப்படமாட்டேன் கத்தரிக்காய். நீயும் நானும் தோட்டத்தில் வாழ்கிறோம். நான் மண்ணை வளமாக்கி உன்னை வளரச் செய்கிறேன். நீ என்னுடைய வேலைகளை புரிந்து கொள்ள வேண்டும்தான். நாம் அனைவரும் ஒருவருக்கொருவர் உதவினால் மட்டுமே இங்கே வாழ முடியும். கத்தரிக்காய்: ஆமாம், அது உண்மைதான். நான் என் தோட்டத்தில் முக்கியமானவள் என்று நினைத்தேன். ஆனால் இங்கு அனைவருக்கும் ஒரு பங்கு இருக்கிறது என்பதை உணர்ந்தேன். மண்புழு நன்றாக சிரித்து கத்தரிக்காயிடம் செல்ல, கத்தரிக்காய் காற்றில் இலைகளை அசைத்து மகிழ்ந்தது. அந்த நாளிலிருந்து கத்தரிக்காயும் மண்புழுவும் நண்பர்களாகிவிட்டார்கள். அவர்கள் ஒருவரை ஒருவர் மதித்துக் கொண்டு தோட்டத்தில் வளமாக வாழ்ந்தனர். கதை முறை. இங்கே முக்கியம் ஒருவரையும் உயர்த்திக் கொள்வது இல்லை, மற்றவர்களின் பங்கையும் மதிக்க வேண்டும் என்பது.